வணக்கம், எஸ்டிஆர் கார்ஸ்லேருந்து உங்கள் மணிகண்டன் பேசுகிறேன். கொஞ்சம் லாங் டைம் அடிச்சு நம்மளோட வீடியோ வரதுக்கு. இந்த முறை வீடியோவில் ஒரு அஞ்சு சடன் கார் பார்க்க போகிறோம். அஞ்சுமே ரீசன் பட்ஜெட்டுங்க. லேட்டஸ்ட் மாடல் இருக்குது, லோ மாடல் இருக்குது, எல்லா பட்ஜெட் செக்மெண்ட்டுமே நம்மகிட்ட கார் அவைலபிளாக இருக்குங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற அஞ்சு வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா fuel offer, water wash, interior clean இந்த ஆஃபர் எல்லாமே பண்ணி தர போகிறோம். இது போக அடிஷ்னலாக கார் எடுக்கிற எல்லா கஸ்டமருக்குமே ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் இருக்குங்க. அது என்ன கிஃப்ட்டுங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக நான் அனௌன்ஸ் பண்ணுறேன். இந்த வீடியோவில் வந்து அந்த கிஃப்ட்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு வண்டியாக நம்ம பார்க்க போகிறது ஃபோர்ட் ஃபியஸ்டா, கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டியோட மாடல், இன்டீரியர், அவுட்லுக் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது ஒரு டீசல் வேரியன்ட் வெஹிக்கிள். டீசலுக்கு மைலேஜ்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் டுவெண்ட்டி செவன் தாராளமாக இந்த வண்டி நீங்கள் கிடைக்கும். வண்டியோட இன்டீரியர் பாருங்கள். இன்டீரியர் ரொம்பவே நீட்டாக இருக்குங்க. ரியர்லேயும் பாருங்கள், ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்கும். வெஹிக்கிளோட ஓவரால் அவுட்லுக் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். எஃப்சி லைவ்ல இருக்குங்க. இந்த வண்டியோட பட்ஜெட்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்கோம். ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷன் பண்ணி தந்துடலாம். நெக்ஸ்ட் ஒன் வெஹிக்கிளாக ஃபியஸ்டா தான் பார்க்க போகிறோம். பெட்ரோல் வேரியன்ட்டு. இந்த வண்டியோட குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நீட் அண்ட் கிளியராக இருக்குது. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. டீசலுக்கு மைலேஜ் இருபத்தி நாலு கிடைக்குங்க. பெட்ரோலுக்கு பதினெட்டுலேருந்து பத்தொம்போது, நீங்கள் பதினெட்டுங்கிறது கேரண்டியான மைலேஜை நீங்கள் கொண்டு வரலாம். வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே ரொம்ப நீட்டாக இருக்குங்க. A C, power steering, power and over type. ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். சரியான குவாலிட்டியான வெஹிக்கிள்ங்க இது ஃபோர்ட் பொறுத்தளவுக்கு. வண்டியோட ஓவரால் அவுட்லுக் பாருங்கள், ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்கும். இந்த வண்டியோட பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா ரீசனாக தான் கோட் பண்ணியிருக்கோம். எஃப்சி லைவ்ல தான் இருக்குது. இந்த வண்டியோட பட்ஜெட் ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் தான் கோட் பண்ணியிருக்கோம். ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட் நெகோசியேஷனே பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் ஒன் ஸ்கோடா லாரா, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்குது. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. எக்கோமோ டயர் தான், பிராண்டட் தான் போட்டிருக்காங்க. வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம். இன்டீரியர் ரொம்பவே நீட் அண்ட் கிளியராக இருக்குங்க. ஒயிட் கலரில் நூடுல்ஸ் மேட் போட்டிருக்காங்க. ஏர் பேக் வந்துடும், க்ரூஸ் கண்ட்ரோல் எல்லாமே வந்துடும். வண்டியோட ரியர்லேயும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். வெஹிக்கிளோட ஓவரால் அவுட்லுக் பாருங்கள், ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்கும்.
Second owner vehicle. இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி பதினெட்டாயிரம் தான் கோட் பண்ணுறேன். ஃபிக்ஸட் கிடையாதுங்க. இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷனே பண்ணி தரலாம். மார்க்கெட்டில் இந்த ப்ரைஸ்க்கு இந்த மாடல் அவைலபிளாக கிடைக்கவே கிடைக்காது. நெக்ஸ்ட் ஒன் சியாஸ், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், டாப் எண்ட் மாடலுங்க. ஏபிஎஸ், ஏர்பேக், அலாய் வீல் எல்லாமே வந்துடும். பியூர் பெட்ரோல் வேரியண்ட்டு. வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்குது. ஏபிஎஸ், ஏர்பேக் வந்துடும். புஷ் ஸ்டார்ட் பட்டன் வந்துடும். ரியர்லேயும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ரியர் ஏசி வந்துட்டு வந்துடுங்க. வெஹிக்கிளோட ஓவரால் அவுட்லுக் பாருங்கள். ஒரு வாட்டர் வாஷ் மட்டும் பண்ணணும், வாட்டர் வாஷ் பண்ணாமல் நிற்கிது. எடுக்கிற கஸ்டமருக்கு தாராளமாக பண்ணி கொடுத்துடலாம். பதினஞ்சு மாடல், சிங்கிள் ஓனர். இன்றைக்கி ரேட்டுக்கு இந்த வண்டியோட மார்க்கெட் ப்ரைஸ் எவ்வளோ போகுது நீங்களே சர்ச் பண்ணிங்க. நான் கோட் பண்ண போகிற ப்ரைஸ் வெறும் அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம் தான். ஃபிக்ஸ்ட் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷனே பண்ணி தர போகிறேன். நெக்ஸ்ட் ஒன் மான்சா மட்டும் அவைலபிளாக இருக்குது. மான்சா ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், எஃப்சி லைவ்ல இருக்குது. வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இன்டீரியர் பாருங்கள், கம்பெனி மியூசிக் சிஸ்டத்தோட வந்துடும் அது. இன்டீரியர் ரொம்ப நீட்டாக இருக்குது. டீசல் டீசலுக்கு இந்த வண்டி தாராளமாக மைலேஜ் நீங்கள் இருபதெல்லாம் கொண்டு வரலாம். வண்டியோட ஓவரால் அவுட்லுக் பாருங்கள், ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்கும். லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் தான். மான்சா பக்கா டீசல் வெஹிக்கிள். ஒரு டீசலில் நல்ல மைலேஜ் கிடைக்கக்கூடிய வெஹிக்கிள். இன்னும் ரொம்ப ஸ்பேசியஸான வெஹிக்கிள். இந்த வண்டியோட பட்ஜெட்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் தான் கோட் பண்ணியிருக்கேன். ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷனே பண்ணி தரலாம். முடிஞ்ச அளவுக்கு எல்லா வண்டியுமே நேரில் வந்து செக் பண்ணி பாருங்கள். எங்களால் என்ன பெஸ்ட் ப்ரைஸ் பண்ண முடியுமோ பண்ணி தரோம். Thank you.